அனைவருக்கும் வணக்கம். SaattaiDuraimurugan இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியுது அவங்க வந்து ஓட்டுக்கு தான் காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. சரி, இது எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் அலமேலு ரங்கபுரம் அப்படிங்கிற பகுதியில் திமுக வேட்பாளரான கதிரானந்த் இருக்கார்லே, அவர் தாங்க வேட்பாளர் வேலூர் நிற்கிறாரு. அவருக்கு வந்து ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க சொல்லி ஓட்டு போட வலியுறுத்தி அந்த காசு வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி SaattaiDuraimurugan வந்து இந்த காணொலி வெளியிட்டு இந்த விவரத்தை வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த அந்த காசு கொடுக்குறவரை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில் வந்து யார் யாருக்கு வந்து ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டர் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு கையில் வந்து வச்சிருக்காரு. தலையில் வந்து தொப்பி வச்சுக்கிட்டு இவர் வந்து பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், அதாவது ஒரு புரோக்கர் மாதிரி நம்ம கண்ணுக்கு வந்து தென்படுறாரு, வச்சுக்கிறாரு. அங்கே ஒருத்தர் வந்து வர்றாரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. எது கொடுக்குறாரு அப்படின்னா அப்பட்டமாக தெரியுது. ஓட் லிஸ்ட் கையில் வச்சிருக்காரு. பா காண அந்த ஓட் லிஸ்ட்டில் வந்து உன் பேர் இருக்கா, அவங்க வந்து சொல்கிறாங்க உன் பேர் இருக்கா அப்படின்னு டிக் பண்ணிட்டு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடு. இதான் வந்து அப்பட்டமாக இருக்குது, ஓட்டுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதாவது இப்போ வந்து தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணுதுன்னு தெரில, பறக்கும் படை என்ன பண்ணுதுன்னு தெரில. சரி, இந்த வீடியோ வந்து வெளியே வந்துருச்சு, அதுக்கப்புறமாவது பறக்கும் படை ஏதாவது ஆக்ஷன் எடுப்பா அப்படின்னா அதுக்கும் தெரில. ஆனால் இந்த திமுககாரங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யலை, தொடர்ந்து வந்து கொள்ளையடிக்கிறாங்க. கரப்ஷன் கரப்ஷன், குடும்பாட்சி, ஒரு பக்கம் சாராய ஊழல், அதுக்கப்புறம் வந்து எல்லா எல்லா திருட்டு வேலை எல்லாமே பார்க்குறாங்க, போதைப் பொருள் வந்து எல்லாமே கடத்துறாங்க. ஆனால் அவங்க வந்து எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க எந்த தைரியத்தில் இருக்காங்க, எந்த தைரியத்தில் இதெல்லாம் பண்ணுறாங்க, அவங்க எப்படி எப்படி திருப்பி திருப்பி கதிரானந்த் வந்து போன தடவை ஜெயிச்சாரு, அந்த மக்களுக்கு எதுவுமே பண்ணல. ஆனால் திருப்பி எப்படி அவர் திருப்பி நிற்கிறார் அதே இடத்துல, அவர் வந்து அந்த அளவுக்கு எப்படி வந்து அவரால் இருக்க முடியுது, எப்படி பேச முடியுது அப்படின்னா காசு கடைசி நேரத்தில் மக்களோட ஆசையை வந்து தூண்டி ஓட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து கொடுத்து அந்த மக்கள்கிட்ட வந்து ஓட்டை வந்து பறிக்கலாம், ஓட்டை வந்து விலைக்கு வாங்கலாம், விலைக்கு தான் வாங்குறாங்க இவ்வளோ நாள். அந்த ஒரு தைரியத்தை தான் அவங்க வந்து இருக்காங்க. அப்போ இதுக்கு மேலே வந்து மக்கள் வந்து திருந்தணும். இந்த மாதிரி இவன் வந்து ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்து அவன் வந்து திருப்பி நம்மளுக்கு வந்து ஏதாவது நல்லா செய்வான்னா ஒன்றுமே செய்ய மாட்டான். அந்த நேரத்தில் கிடைக்கிற அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஓட்டை வந்து விற்கக்கூடாது. இதுக்கு மேலேயாவது யார் உங்களுக்கு நல்லா செய்வாங்களோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு Naamtamilarkatchi மாதிரி ஒரு கட்சிக்கு வந்து நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். இவங்க மாதிரி திருப்பி திருப்பி கதிரானந்த் வந்தா அப்படின்னா ஒன்றுமே நடக்காது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து ஓட்டை வாங்குவாங்க, ஓட்டை வாங்கிட்டு உங்களை வந்து தெருவில் விட்டுருவாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.